தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் அதிகாரம் பதினாறு வசனம் பதிமூன்று. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடங்கொள்ளுங்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாளிலே பவுல் மூலமா எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. விழித்திருக்கிற கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் எதிராளியாகிய பிசாசு எவனை விழும்ப விழுங்கலாம் என்று ஆண்டவரே வகை தேடி சுற்றி கொண்டு இருக்கிற இந்த நாட்களிலே ஆண்டவரே நாங்கள் விழித்திருந்து ஆண்டவரே அப்பா பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, எல்லா காரியத்திலும் விழித்திருக்கத்தக்கதாய், ஜெபத்திலே விழித்திருக்கத்தக்கதாய் ஆண்டவரே, விசுவாசத்திலே ஆண்டவரே நிலைத்து நிற்கத்தக்கதாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அருளி செய்யுங்க சுவாமி. புருஷர்களைப் போல இடை கட்டி கொண்டு காரியங்கள் எல்லாவற்றையும் அன்போடு செய்யத்தக்கதான இருதயத்தை ஒவ்வொரு குடும்ப தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் கர்த்தர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே திடன் கொள்ளட்டும் ஆண்டவரே, தைரியமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் சூழ்நிலையை பார்த்து கலங்காதபடிக்கு ஆண்டவரே, பயப்படாதபடிக்கு திடன் கொள்ளத்தக்கதாய், தேவனுடைய வார்த்தைக்குள்ள திடன் கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே, தேவனுடைய அபிஷேகத்துல திடன் கொள்ளத்தக்கதாய், கர்த்தருடைய பிரசன்னத்துல திடன் கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே இவைகளை செய்யும் பொழுது ஆண்டவரே கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீங்க. நாங்க விழித்திருக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவரே ஆண்டவரே சத்துரு எங்களை மேற்கொள்ள முடியாது ஆண்டவரே. விசுவாசத்திலே நிலைத்து நிற்கும் பொழுது ஆண்டவரே அநேக அற்புதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் ஆண்டவரே. புருஷர்களைப் போல நாங்கள் தைரியமா இருக்கும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் நீங்க முடிய பண்ணுவீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் நாங்கள் தேவ ஒத்தாசையோடும் தேவ ஆலோசனையோடும் தேவ சித்தத்தின்படியும் செய்து வெற்றி கொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளிச்சீங்க. வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.